வணக்கம். Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. கோவை மாவட்டத்தில் கோடையில் தாக்கம் அதிகம் இருப்பதால் பொதுமக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் தண்ணீர் தங்கு தடையின்றி கிடைக்க முன்னேற்பாடு என மாவட்ட ஆட்சியர் பேட்டி. பொள்ளாச்சியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு பொள்ளாச்சி அருகே உள்ள சுப்பேகவுண்டன் புதூர் பகுதியில் உள்ள பள்ளியில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தலைமையில் உலக தண்ணீர் தினம் முன்னிட்டு உறுதிமொழி ஏற்று கூட்டம் நடைபெற்றது. சுப்பேகவுண்டன்புதூர் அரசு பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டு இருந்த பழ வகைகள், தானிய வகைகள், விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய மருந்துகள் குறித்து கேட்டறிந்தார். பின் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பேசுகையில், தற்போது கோடை வெயில் தொடங்கியுள்ள நிலையில் கிராமப்புறங்களில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அமைக்கப்பட்டிருக்கும் போர்வெல்கள் பழுதாக இருந்தால் சரி செய்து கொள்ளவும் பயன்படுத்தும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் எனவும், வீட்டுக்கு பின்புறம் தண்ணீர் தொட்டிகள், பழைய டயர்கள் போன்றவற்றை அகற்ற வேண்டும். அதில் தண்ணீர் தேங்கியிருந்தால் டெங்கு கொசு பரவல் ஏற்படும். இதனால் பொதுமக்களுக்கு சளி, காய்ச்சல் தொந்தரவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. வெயில் தாக்கம் அதிகம் உள்ளதால் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரக்கூடும். ஆதலால் பொதுமக்கள் வெயில் நேரங்களில் அதிகமாக நடமாட வேண்டாம். அதிக அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். மேலும் கிராமப்புறங்களில் குழந்தைகளை பாதுகாக்க குழந்தைகள் பாதுகாப்பு நிலை அதிகாரி அரசு எண் தரப்பட்டுள்ளது. அதுபோல பெண்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கும் அவசர எண் தரப்பட்டுள்ளது. ஆகவே பெண்கள் தைரியமாக இருக்க வேண்டும் எனவும், தற்போது கோவை மாவட்டத்தில் கோடை வெயில் தாக்கம் அதிகமாக உள்ளதால் அணைகளில் போதுமான நீர் இருப்பு வசதி உள்ளது. அவசர காலத்தில் நீர் தேவை பூர்த்தி செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது எனவும், வனப்பகுதியில் வனவிலங்குகளை விரட்ட தனியார் பட்டா நிலங்களில் அதிக அளவு வெடிமருந்து கொண்ட பட்டாசுகள் பயன்படுத்துவது குறித்து வனத்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
தண்டனைக்குரிய குற்றமாக வரையறை செய்யப்பட்டுள்ளதால்.
Satta Kavasam செய்திகளுக்காக செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து ஊராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகள் மற்றும் கோயம்புத்தூர் மாநகராட்சி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளில் குடிநீர் வந்து எந்த ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் வந்து சப்ளை பண்ணுறதுக்கு உண்டான தொடர்ந்து நம்ம வந்து முயற்சிகள் எடுத்து வந்துகிட்டே இருக்கோம். எங்கெங்கே வந்து இந்த மாதிரி ஏதாவது வாட்டர் சப்ளையில் குடிநீர் தண்ணீரில் வந்து பற்றாக்குறை ஏதாவது கம்ப்ளைண்ட்னா உடனுக்குடன் அதுக்கு உண்டான தீர்வு காணதுக்கு உண்டான நடவடிக்கை வந்து எடுத்து வந்துகிட்டே இருக்கோம். நீங்கள் அணைக்கு உண்டான நீர் நிலையை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த சம்மர் வந்து சமாளிக்க உண்டான போதுமான தண்ணி வசதி வந்து நமக்கு இருக்குது. தொடர்ந்து வந்து நம்ம பொதுப்பணித்துறை மற்றும் டிஎன்இபி உண்டான அலுவலருக்கு உண்டான தொடர்ந்து வந்து ஆலோசித்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இந்த ஒரு கோடை காலத்தில் வந்து குடி தண்ணீருக்கு உண்டான நடவடிக்கை எடுத்து தினந்தோறும் வந்துட்டு இருக்கு.
சார், உலக தண்ணீர் தினம் பற்றி அது அதில் பொதுமக்களுக்கு ஏதாவது
உலக தண்ணீர் தினம் கொண்டாடுறதுல வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து அஹ், குறிப்பாக இந்த நிலத்தடி தண்ணீர் வந்து நல்ல முறையில் வந்து மேலேற்றணும் அப்படி ஒரு நல்ல நோக்கத்தோட நம்ம அஹ், அனைத்து ஊராட்சிகளில் மற்றும் அனைத்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் இருக்கிற இந்த டீஃபங்க்ட் போர்வெல்ஸ் அப்படின்னா இதெல்லாம் வந்து பயன்பாட்டில் இல்லாத ஒரு போர்வெல்களை வந்து நம்ம சீரமைத்து அது வந்து ஒரு ரீசார்ஜ் ஷாஃப்டாக வந்து ஒரு மழைநீர் வந்து சேகரிக்க உண்டான ஒரு மெக்கானிசம் வந்து கொண்டு வந்து அது தொடர்ந்து அடுத்த ரெண்டு மாதத்துல ஒரு நல்ல முறையில் டிரைவ் மாதிரி கொண்டு வந்துட்டு அனைத்து ஊராட்சிகளிலும் இந்த மழைநீரை வந்து ஆஹ், சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு மூமெண்ட் மாதிரி கொண்டு வரதுக்கான முயற்சி வந்து எடுத்திருக்கோம். அது வர காலகட்டத்தில் வந்து தொடர்ந்து ஒரு நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் செயல்பாடுகள் கொண்டு வந்துடும்.
சார், இந்த பட்டா நிலங்களில் வந்து அவுட்காய் வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போது பட்டா நிலங்களில் ம வளம், அதாவது ஆனைமலை புலிகள் பக பக உட்பட்ட தோட்டப்பகுதியில் வந்து இப்போ காட்டு யானை வளர்த்துக்கு அவுட்காய் பயன்படுத்தாத தகவல் வந்திருக்கு. அது ஒருத்தர் வெடிச்சு கூட இப்போ காயமாயிருக்கு. கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் சீரியஸாக இருக்கார். அது மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுனால ஆய்வு நம்ம மேற்கொள்ள போகிறோமா சார்?
அது வந்து தொடர்ந்து நம்ம வனத்துறை அலுவலர்களோட ஆலோசிச்சுட்டு மற்றும் காவல்துறை அலுவலர்களோடு மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களோட ஆலோசிச்சுட்டு எந்தெந்த பகுதியில் இந்த மாதிரி ஏதாவது அஹ், சம்பவங்கள் நடந்தால் உடனுக்குடன் அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க உண்டான முயற்சி.
Okay, thanks.
Thank you.
Thank you.